அப்படியே ஜலங்கை ஒலிக்க நடந்து வந்தாராம். ஜம் தக்கு ஜுன் தக்கு ஜன்னு தக்கு ஜுன்னு தத்தி தக்கு ஜுன்னு த ஜுன்னு த ஜுன்னு த அப்படின்னு நடந்து வர்றார். ஊரே பயந்து நின்றதாம். அப்படியே கண்ணுல கோபம், சூலாயுதம் ஏந்தி வர்றாரு சுவாமி. யாரும் காணாது நந்தி முழவோடு ரகசியமாக சல்லரின்னு ஒண்ணு இருக்கும். இந்த சல்லரியோட ஜலங்கையோட பார்ப்ப.
தனிவள் விடைமேல் நடுவிசும்பில் தலைவர் பூதகணநாத முனிவர் அமரர் விஞ்சையர்கள் முதலாய் உள்ளோர் போற்றிசைப்ப இனிய கரியும் திரு அமுதும் அமைத்தார்கான எழுந்து அருளி பணிவன் திங்கள் முடிதுளங்க பரந்த கருணை நோக்கு அளித்தார்.
கண்மை தரும் ஒரு பெருஞ்சீர் கடவுள் எனப் புகழும் கருணை நிதி வருகின்ற தருணம் இதுதானே.
நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நாயன்மார்களிலே தனியடியார்களில் முப்பத்தி ஏழாவது நாயனாராக வருபவர் சிறுத்தொண்டர். சோழவள நாட்டிலே திருச்செங்காட்டங்குடியில் மாமாத்தியர் என்ற குலத்தில் பரஞ்சோதியார் என்பவர் தோன்றினார். இவர் பல கலைகளை கற்றுணர்ந்தார். மருத்துவ நூல், போருக்குரிய நூல்கள் முதலிய கற்று தேர்ச்சி பெறுகிறார். கற்றதன் பயன் சிவபெருமான் திருவடிக்கு அன்பு செய்வதே என்று உணர்ந்து பள்ளம் பள்ளத்தை நோக்கி நீர் பாய்வது போல பெருமானுடைய பாதமலர் மீது அன்பு செய்து வந்தார். இவர் நரசிம்ம பல்லவனிடத்தில் போர் வீரராக பணிபுரிந்து பதவி உயர்வு பெற்று அவரிடத்து தளபதியாக இருக்கின்றார். பல்லவன் நரசிம்மவர்மனை இரண்டாம் புலிகேசி வென்று தமிழகத்தின் மக்களை கொடுமை செய்கிறார். அந்த இரண்டாம் புலிகேசியை வென்று தமிழகத்திற்கு புகழ் சேர்க்க வேண்டும் என்பதற்காக வாதாபி என்ற அவனுடைய நகரை அடைந்து தலைநகரை தூளாக்கி இரண்டாம் புலிகேசியை வென்று நவ நிதிகளையும் கொண்டு வருகிறார் இரண்டா நம்முடைய பரஞ்சோதி. அப்பொழுது நரசிம்மபல்லவன் எவ்வாறு வென்றீர் என்று கேட்கின்றார். அதற்கு பரஞ்சோதியார் அது சிவன் அருளால் நடந்தது என்று கூற, பரம்சோதியாரை சிறந்த சிவத்தொண்டர் என்று அறிந்து அரசன் அவரை வணங்கி அவருக்கு பெரும் நிதி தந்து உபசரித்து அனுப்பி வைக்கின்றார். திருச்செங்காட்டங்குடியிலே பரஞ்சோதியார் கணபதீஸ்வர பெருமானை வழிபட்டு ஒரு மடம் புதுக்கி ஆயிரம் ஆயிரம் அன்பர்களுக்கு, தொண்டர்களுக்கு, தேசாந்திரிகளுக்கு, அடியார்களுக்கு அன்னம் பாலித்து பின் தான் உண்ணும் கொள்ளுடையராக வாழ்ந்து வருகிறார். வாழ்வீரராகிய இவர் அடியார்களிடம் மிக அடக்கமாக வழிபட்டதால் அவருடைய முதுகு சற்று சிறுத்து போனதாம். ஆகவே உலகம் அவரை சிறு தொண்டர் என்று அழைக்கிறது. அவருடைய மனைவியார் திருவெண்காட்டு நங்கை. அவருடைய குழந்தையின் பெயர் சீராளர் என்பது. ஐந்து வயது ஆகிறது. பிள்ளையை பாடசாலைக்கு அனுப்புகின்றார்கள். திருஞான சம்பந்த பெருமான் திருச்செங்காட்டங்குடிக்கு வந்த பொழுது சிறு தொண்டருடைய இல்லத்திலே தங்கி அவரை சிறப்பித்து பாடியிருக்கின்றார். சிவபெருமான் சிறு தொண்டருடைய அன்பின் திறத்தை உலகுக்கு அறியச் செல்வத செய்வதற்காக தன் உள்ளத்தில் நினைக்கிறார். அவர் நினைத்த அடுத்த நாள் திருமடத்துக்கு ஒரு அடியாரும் அமுது செய்ய வரவில்லை. ஒருவர் கூட பசியோடு திருநீர் அணிந்தவர்களோ திருநீர் அணியாதவர்களோ பசித்தவர் யாருமே உணவருந்த வரவில்லை.
சிறு தொண்டர் அடியார்களை தேடிச் செல்கின்றார். செல்கின்ற வழியிலே சிவபெருமான் பைரவ சந்நியாசியாக அவர் எதிரிலே வருகிறார். செவிவழி செய்தியிலே இவ்வாறு வருகிறது. ஆனால் சேக்கிழார் புராணத்திலே சிறு தொண்டர் அடியார்களை தேடிச் சென்ற நேரத்திலே சிவபெருமான் பைரவ சந்நியாசியாக அவருடைய திருமடத்திற்கு வருகின்றார். திருமடத்தில் மாதர்கள் தனியாக இருப்பதனால் திருக்கோயிலுக்கு போய் அங்கே உள்ள ஆத்தி மரத்தின் கீழ் அமர்ந்திருக்கின்றார். தகவலறிந்த சிறு தொண்டர் அங்கு போய், ஐயா, தாங்கள் என் இல்லத்திற்கு சாப்பிட வர வேண்டும் என்று அழைக்கின்றார். அதற்கு நம்ம பைராகி, அன்பனே, எனக்கு உணவளிக்கும் தகுதி உனக்கு இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஏனெனில் நான் உண்ணும் உணவை நீ எனக்கு செய்து தருவதில் மிக சிரமம் இருக்கிறது என்று கூறுகின்றார். உடனே சிறு தொண்டர், ஐயா, அடியேனுக்கு எல்லாம் செய்ய இயலும் என்கிறார். உடனே அவர் பரஞ்சோதியாகிய சிறு தொண்டரை நோக்கி, ஒரு குடும்பத்துக்கு ஒரு மகனாக இருக்கக்கூடிய குழந்தையை தாய் மடியில் வைத்திருக்க தந்தை கழுத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு மகனும் மகிழ்வோடு ஒப்புக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உணவு உன்னால் செய்து தர முடியுமா எனக்கு என்று கேட்கின்றார். சிறுத்தொண்டர் ஒரு கணம் கூட யோசிக்கவில்லை. அவ்வண்ணமே செய்வேன் என்று கூறி, ஐயா, உணவு தயாரித்து வருகிறேன், காத்திருங்கள் என்கின்றார். திருவெண்காட்டு நங்கையிடம் சென்று நடந்த சம்பவங்களை கூறுகின்றார். சீராளனையும் அழைத்து பள்ளியிலிருந்து அழைத்து வந்து அவருக்கும் இதை கூறுகின்றார். உடனே சீராள தேவர், தந்தையே, மண்ணுண்ணும் இவ்வுணவு, இந்த உடல் ஒரு மகா அன்பருக்கு அமுதாகுமானால் இதைவிட வேறு மகிழ்வு என்ன என்று கூறி தன் தலையை தாயின் மடியில் வைத்து படுத்துக் கொள்கிறார். சிறு தொண்டர் அந்த குழந்தையை சிரித்து கொண்டு சந்தோஷமாக அறிய வேண்டும், இல்லைனால் சாப்பிட மாட்டேன் என்று இந்த ஆள் வெளியிருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. உடனே எல்லாம் தலையெல்லாம் அறிந்தாயிற்று. பிறகு தலையை தோட்டத்தில் புதைத்து என்று அவருடைய பணிப்பெண் சந்தனமங்கை நங்கைக்கு கட்டளையிட்ட பரஞ்சோதியார் அவர் துணைவியாருடன் சேர்ந்து உணவு சமைத்து விட்டார். பைராகியை உணவருந்த அழைக்கின்றார்.
வந்து அமர்ந்த இறைவன் சிறு தொண்டரை பார்த்து, எங்கே சிறு தொண்டரே, தலைக்கறி மிக சுவையாக இருக்கும், மூளையெல்லாம் அந்த தலையை தலைக்கறி எங்கே என்று காக்கின்றார். மிரண்டு போனார்கள். அதற்குள் சந்தனமங்கை, ஒருவேளை இந்த துறவி இப்படி ஏதாவது கேட்பார் என்று மண்ணில் புதையிலும் தலையை உடல் என்று கூறினானே குழந்தை என்று அந்த தலையையும் சமைத்து வைத்திருக்கு என்று இலையில் பரிமாறுகிறார். பரிமாறிய உடனே நம்முடைய பைரவர் பைராகி சிறு தொண்டரை பார்த்து, அன்பனே, நான் தனியாக உணவருந்தும் பழக்கம் கிடையாது, யாரேனும் அடியார் இருந்தால் அழைத்து வா என்று கூறுகிறார். இந்த உணவு சாப்பிட எந்த அடியார் வருவார்? ஒரு கணம் யோசித்தார் சிறு தொண்டர். வைராகத்துறவியை வணங்கி, சாமி, அடியேனும் திருநீரும் ருத்ராட்சமும் அணிந்திருக்கிறேன், திருநீர் பூசியிருக்கின்றேன் என்கிறார். சரி சரி, ஓ திருநீர் பூசினால் நீரும் அடியார்தான், பரவாயில்லை அமர் என்று அருகிலே உட்காரச் சொல்கிறார். அவருக்கும் உணவு பரிமாறச் சொல்கிறார்கள். இவர் உணவு உண்ட பாடில்லை. இவர் யோசித்து கொண்டிருக்கிறார் இந்த பைராகி, ஒருவேளை நாம் அருந்தினால்தான் இந்த பைராகி உணவருந்துவாரோ என்று யோசித்த சிறு தொண்டர் சடார் என்று இலையிலே கை வைத்து உணவை அருந்தச் செல்கின்றார். உடனடியாக பைராகி அவருடைய கையை பிடித்து தடுத்து, என்ன சிறு தொண்டரே, ஆண்டிற்கு ஒரு முறை உணவுண்ணும் யாமே அமைதியாக இருக்கின்றோம், காலையில் நீர் உணவு அருந்தவில்லையே வில்லையோ, மிக பசியோ என்று கேட்க சிறு தொண்டர் அமைதியாக இருக்கின்றார். அடுத்ததாக பைரவர் ஒரு பெரிய வார்த்தை கூறுகிறார். சிறு தொண்டனே, நான் குழந்தைகள் இல்லாத வீட்டில் உணவருந்துவது கிடையாது, உமது பிள்ளையை அலையும் என்கின்றார். எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. என்னமோ நம்மெல்லாம் சிவனடியார் சிவத்தொண்டர்னு எவ்வளோ கெத்து காட்டிட்டு திரியிறோம். நம்ம வீட்டில் வந்து இப்படி ஏதாவது நிகழ்ந்தா அந்தால போட்டு தள்ளிட மாட்டோம். சிறு தொண்டர் எதுவும் பேசல. வாசப்படிக்கு போனார். சீராளா வருக வருக வருக, சீராளா வருக கூப்பிடார். பாடசாலையிலிருந்து வருவது போல குழந்தை ஓடி வருகிறது.
திருவெண்காட்டு நங்கையும் சிறு தொண்டரும் மிரண்டு போய் பார்க்கிறார்கள். அங்கே பைரவரை காணவில்லை. விண்ணிலே சிவபெருமான் சோமாஸ்கந்தராக காட்சியளிக்கிறார். ஏனெனில் இங்கு சிறு தொண்டருக்கும் சாமி இருக்கின்றார், திருவெண்காட்டு நங்கைக்கு அம்பிகை இருக்கின்றார். சீராளனுக்கு விளையாட்டு தோழர் வேண்டும் அல்லவா? முருகப்பெருமானையும் அழைத்து வருகிறார் சுவாமி. தரிசனம் செய்கிறார்கள். சிறு தொண்டர் கண்ணீர் மல்க நின்றிருக்கிறார். அப்பொழுது பெருமான் கூறுகிறார், அன்பனே பரம்சோதி, போர்க்களத்திலே பல உயிர்களின் தலையை கொய்த பாவம் நீங்குவதற்காக உன் குழந்தையை அறியக்கூடிய சூழல் ஏற்பட்டது. அறிய வேண்டிய கட்டா கட்டாயத்தை உனக்கு உருவாக்கினோம். பல எதிர்நாட்டு வீரர்களின் தலையை துணிந்து அந்த மண்டையை கொண்டு வந்து மன்னனிடம் கொட்டி கொடுத்து நீ பெற்ற பரிசினை கண்டு மகிழ்ந்த அந்த பாவம் தீர திருவெண்காட்டு நங்கைக்கு மடியில் குழந்தையை தலையை வைத்து கொண்டு மனமகிழ்வோடு தாங்கி பிடிக்க வேண்டும் என்று கூறினோம். உங்கள் இருவராக இருவரின் குழந்தையாக இருந்த காரணத்தால் சீராளனையும் அவ்வாறு செய்ய நேர்ந்தது. நீ செய்யும் எல்லா செயல்களுக்கும் உரிய தண்டனை உரிய காலத்தில் வழங்கப்படும். ஆனால் எம் தொண்டனாகிய நீ உன்னுடைய வெற்றியை எனக்காக்கியதால், சிவன் செயல் என்றதால் ஊழ்வினை நீக்கி இன்று உமக்கு அருள் செய்வதற்காகவே இந்த சம்பவத்தை செய்தோம் என்று கூறி சீராளர், சிறுத்தொண்டர், திருவெண்காட்டு நங்கை, சந்தன நங்கை என்ற நால்வருக்கும் இறைவன் சிவகதி வழங்கி அருள்கின்றார். அற்புதமான ஒரு வரலாறு. சேக்கிழார் புராணம் எதையுமே மறைப்பது கிடையாது, உண்மையை வெளிப்படையாக கூறுவது. இன்று விளக்கம் கூறுபவர்கள் அதை வேறு விதமாக அவர்கள் சுயலாபத்திற்காக சிவனடியார் என்ற வார்த்தையை தேவையற்ற இடங்களெல்லாம் பெரிய புராணத்திற்கு புறம்பாக கையாளுகிறார்கள். இயற்பகை நாயனார் வீட்டிற்கு சிவனடியாராக வந்து மனைவியை கேட்டார் அப்படிங்கிறான். என்ன, அங்கு அந்த அடி சிவனடியார் என்ற வார்த்தை வந்து பெரும்பாலும் எந்த ஒரு வரலாற்றிலும் தொண்டர் சிவத்தொண்டர் என்று பயன்படுத்தி இருப்பாரே தவிர மிக உயர்ந்த பதமான சிவனடியார் என்ற வார்த்தையை கையாளுவதற்கே சேக்கிழார் அஞ்சினார் போதும். இங்கே பைரவத்துறவியாக பெருமான் வருகிறார். ஏனெனில் நாம் திருவேடம் அணிந்து கொண்டு திருவேடத்திற்கு புறம்பான எதை செய்தாலும் அதற்குரிய தண்டனை கொடுத்து பிறகு இறைவன் ஆட்கொள்வார் என்பதற்கு இந்த சிறு தொண்டர் வரலாறு ஒரு மிகப்பெரிய வாழ்வியல் சான்று. இதுவரை எப்படி வாழ்ந்தோமோ இனி வருங்காலங்களில் திருவேடத்திற்கு புறம்பான செயல்களை தவிர்த்து, இறைவன் ஒரு கையிலே மானும் ஒரு கையிலே மழுவும் வைத்திருக்கிறார். மானை காட்டி விளையாடச் சொல்வார். மானை, அந்த மான் என்பது மாயை குறிக்கக்கூடிய ஒரு பொருள். தேவையில்லாத சேட்டை பண்ணுமா மழுவலை ஒரே வீச்சு கதற வேண்டினா கொண்டுட்டாரா பரவாயில்ல, வதைப்பார். எப்படி குழந்தை அழுவக்கூடாது, அம்மா மடியில் குழந்தைய வைக்கணும், தகப்பன் சந்தோஷமா கழுத்த இருக்கணும். என்னையா அது, ஏன் இந்த சிறு தொண்டருக்கு மட்டும் இப்படி ஒரு கொடுமையான சோதனையை வைத்தார் பெருமான் என்று யோசித்த பொழுது இறைவன் உணர்த்தியதே அந்த காரண காரியங்கள். அதற்கான விடையும் ஒரு வேறொரு நல்ல பழைய கால நூலிலே துடிசை கிழாருடைய ஒரு நூலிலே கிடைத்தது. ஆகவே என் அன்பின் உறவுகளே, திருவேடம் தாங்குவது தவறல்ல, திருநீர் அணிவது தவறல்ல, இறைவனை வழிபடுவது தவறல்ல. ஒரு அரசனை சார்ந்து வாழும் பொழுது அரசனுக்கு களங்கம் கற்பிக்கும் வண்ணம், அல அரசனின் புகழுக்கு கேடு விளைவிக்கும் வண்ணம், இவெல்லாம் அந்த அரசனுக்கு ஒரு ஊழியன் அப்படி சொல்ற மாதிரி, பெருமானே இவெல்லாம் திருவேடம் போட்டுட்டு ஊரை ஏமாத்துறான், அப்படி நல்ல உள்ளம் ஒருவர் கண்ணீர் விட்டால் போதும். சிறு தொண்டருக்கு நிகழ்ந்த நிகழ்வு நம் இல்லத்திலும் நிகழும். அது எவ்வாறெனில், நம் பிள்ளைகள் நம் பேச்சை கேட்காது. நம் பிள்ளைகள் அறம்பெறல் வாழ்க்கையில் இருப்பார்கள். நிறைய அன்பர்கள் வீட்டிலே, பழுத்த அடியார்கள் வீட்டில் கூட பிள்ளைகள் ஒழுக்க குறைவானவர்களாக இருக்கின்றார்கள். நான் கண்டு வேதனைப்பட்டிருக்கிறேன் அவரிடம். அவர்கள் குழந்தைகள் ஆலயத்திற்கு கூட வருவதில்லை. காரணம் என்னவெனில், அங்கே சிறு தொண்டன் உடன்பட்டான், இங்கு உடன்படவில்லை, அவ்வளவுதான் மாற்றே தவிர அங்கும் மனவேதனை இங்கும் மனவேதனை. என் பிள்ளை இப்படி இருக்கிறானே இறைவா அப்படி, அங்கு என் பிள்ளை இப்படி ஆயிட்டானேன்னு அவருக்கு, இங்கேயும் என் பிள்ளை இப்படி ஆயிட்டானே என்று. ஆக மனம் மொழி மெய்களால் உண்மையாக நம்பெருமானை துதித்து திருவருள் பெறும். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.